பெருமழை மற்றும் வெள்ளத்தால் திருச்செந்தூரை அடுத்த கடம்பா ஆயக்கட்டு பாசனம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. கடம்பா குளம் உடைந்து விளை நிலங்களுக்குள் தண்ணீர் தேங்கி நிற்பதால் 46,000 ஏக்கரில் வாழை உள்ளிட்ட பயிர்கள் பெரும் சேதத்தை சந்தித்துள்ளன. திருச்செந்தூர் அருகிலுள்ள கடம்பா குளம் உடைந்ததால் சுற்றுவட்டார கிராமங்கள் தண்ணீரில் தத்தளிக்கின்றன. குறும்பூர் ஏரல் சாலையை மூழ்கடித்தபடி தண்ணீர் செல்கிறது. தாமிரபரணியில் திறந்துவிடப்பட்ட 1 லட்சம் கன அடி தண்ணீருடன் மழை நீரும் சேர்ந்ததால் கடம்பாக்குளம் 3 இடங்களில் உடைந்தது. இதனால் சுற்று வட்டார கிராமங்களில் உள்ள விவசாய நிலங்களில் தண்ணீர் புகுந்தது. 46,100 ஏக்கரில் நெல், வாழை பயிர்கள் சேதமடைந்துள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு உரிய இழப்பீட்டை அரசு வழங்க வேண்டும் என்றும் அவர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
ஒட்டுமொத்தமான பெரு அழிவு சந்திச்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட தாமிரபரணியில் வந்து தண்ணி வந்து திறக்கப்பட்ட தண்ணி வந்து 1 லட்சம் கனஅடிக்கு மேலே வந்துச்சு. அதில் மழை நீரெல்லாம் சேர்ந்து வரும்போது ஒட்டுமொத்தமாகவே ஆறு வந்து கிட்டத்தட்ட சவரமங்கலம், ஏரல், இங்கே வந்து சொக்கப்பழங்கரையிலே 3 பகுதியில் உடைச்சிருக்கு. இதே ஆறு மிகப்பெரிய உடைப்பு. இது போக 46,106 ஏக்கரும் மிகப்பெரிய விவசாயிகளுக்கு பெரிய பாதிப்பாக இருக்குது. இன்னைக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் எங்களால் முடிஞ்சதுக்கு 40,000 ரூபாய் ஒரு நிவாரணம் கொடுக்கணும். அவ்வளோ வயல் நட்டிருக்கான், அவ்வளோ வாழை கிட்டத்தட்ட 46,100 ஏக்கர் மிகப்பெரிய பாதிப்பு. இப்போ இந்த வந்து இன்னைக்கு கணக்கிட முடியாத அளவுக்கு இருக்குது. கரம்பு ஆயக்கட்டுமே ஒரு 1000 கோடி வந்து பாதிப்பாக இருக்கும். அந்த
மனுத்தி, குறையூர், குறும்பூர், தென்திரைவிரை, அம்மன்புரம், காரவலை, சுகந்தலை, சேதுவாய்க்கால், ராஜபதி, சொக்கப்பறை உள்ளிட்ட இடங்களில் விவசாயம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்தும் முடங்கியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.